அது இரவு நேரம். ஆளில்லா சாலையில் கிஷோர் தனது காரை தனியாக ஓட்டிச் சென்றான். அப்போது ஒரு பெண் திடீரென காரை நிறுத்தும்படி கையை ஆட்டினாள். கிஷோர் காரை நிறுத்தினான். என் வீடு கொஞ்சம் தூரத்துல இருக்கு, என்னை அங்க டிராப் பண்ணிடுறீங்களா என்று அந்த பெண் கேட்டாள். கிஷோரும் சரி, பேக் சீட்ல உட்காருங்க என்றான். அந்த பெண் காரின் பின் சீட்டில் அமர்ந்தாள். கிஷோர் காரை ஸ்டார்ட் செய்து சிறிது தூரம் ஓட்டிச் சென்றான். காரில் பெட்ரோல் குறைந்து போனது. அப்போது கிஷோர் சாலை ஓரத்தில் ஒரு பெட்ரோல் பங்கை கண்டான். அவன் அந்த பெட்ரோல் பங்கை நோக்கி காரை ஓட்டிய போது திடீரென அந்த பெண், வேணாம், அங்க போகாதீங்க, அது பெட்ரோல் பங்க் இல்ல, கொஞ்சம் கண்ணாடியில பாருங்க என்றாள். அந்த பெட்ரோல் பங்க் இருந்த இடத்தை கிஷோர் கண்ணாடியில் பார்த்தபோது அங்கு எதுவுமே இல்லை. அதிர்ந்து போன கிஷோர் அந்த பெண்ணிடம், இது பெட்ரோல் பங்க் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் என்றான். அதற்கு அந்த பெண், இதுக்கு முன்னாடி நான் இதே ரோட்ல தனியாக கார் ஓட்டிட்டு போனேன், அது ஒரு பெட்ரோல் பங்க் இல்லை அப்படின்னு என்கிட்ட சொல்றதுக்கு அப்போ யாருமே இல்லை. இப்போது கிஷோர் காரின் பின் சீட்டை பார்த்தபோது அங்கு யாருமே இல்லை.